கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வின் போது உயர் அழுத்த மின் எந்திரங்களை பயன்படுத்தி தண்ணீர் பீய்ச்சியடிக்க உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. மதுரையை சேர்ந்த நாகராஜன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழா ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சியின் போது பாரம்பரியமாக தோல் பைகளில் நறுமண நீர் நிரப்பி துருத்தி எனும் சிறிய குழாய் மூலம் தண்ணீரை கள்ளழகர் மீது பக்தர்கள் பீய்ச்சியடிப்பார்கள். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக தோல் பையில் அதிக விசையுள்ள பிரஷர் பம்ப் எனப்படும் உயர் அழுத்த மின்சார எந்திரங்களை பொருத்தி தண்ணீரில் திரவியங்கள் மற்றும் வேதிப் பொருட்களை கலந்து பீய்ச்சியடிப்பதால் கள்ளழகர் சுவாமி தங்க குதிரை வாகனம் மற்றும் சுவாமியின் விலை மதிப்பற்ற ஆபரணங்கள் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது என்று மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வின் போது உயர் அழுத்த மின் எந்திரங்களை பயன்படுத்தி தண்ணீரை பீய்ச்சியடிக்க தடை விதித்து ஆணையிட்டது. பாரம்பரிய முறையில் தோல் பை வைத்து மட்டுமே தண்ணீரை பீய்ச்சியடிக்க வேண்டும். தண்ணீர் பீய்ச்சியடிக்க முன்பதிவு செய்ய வேண்டும். கள்ளழகர் அழகர் மலையிலிருந்து வைகை ஆறு வரும் வரை இடையே எங்கும் தண்ணீரை பீய்ச்சியடிக்க கூடாது. இதனை மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் ஆணையரும் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் ஆணையிட்டது.